என்னுடைய அம்மா வந்து கோயிலுக்கு போயிட்டு நான் பார்த்ததே இல்லை. வருஷத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் தான் முக்கியமான இந்த கூழ் வார்த்தல், இல்லைன்னா இந்த பண்டிகை காலங்களில் அப்போ தான் போவாங்களே தவிர்த்து, சாதாரணமாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகிறது, சஷ்டிக்கு கோயிலுக்கு போகிறது, கிருத்திகைக்கு கோயிலுக்கு போகிறது, சங்கடகர சதுர்த்திக்கு கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் அம்மா வந்து கோயிலுக்கு போனதே கிடையாது. ஆனால் வீட்டில் எந்த ஒரு வழிபாட்டையும் முறையாக செய்யணும் அப்படின்றத அம்மா செஞ்சுடுவாங்க. அம்மாவுக்கு வந்து அருள் வரும், என்னுடைய அம்மாவுக்கு அருள் வரும். அதனால் அம்மாவுக்கு ஒரு பயம், கோவிலுக்கு போயிட்டு அங்கே நமக்கு அருள் வந்துருச்சுன்னா அப்படின்றது அம்மாவுக்கு ஒரு தயக்கம். அதனால் என்ன பண்ணுவாங்க, சாமி கும்பிடணும்னு ஆசை, அருள் வந்துருமோன்னு பயம். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, என்கிட்ட பூ கட்டி கொடுக்கறது, இல்லை நெய் கொடுக்கறது, இல்லை சுவாமியினுடைய அந்த அலமாரி அதெல்லாம் சுத்தப்படுத்துறது, விளக்கேற்றுறது, இதெல்லாம் நான் வந்து ஒரு 7 வயசு 8 வயசு இருக்கும்போது கோவிலுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் எனக்கு அம்மா சொல்லி கொடுத்துட்டாங்க. நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் கருமாரியம்மன் ஆலயம், கருமாரியம்மன் ஆலயத்தில் சேவை செஞ்சுருக்கேன். காலையில் போயிட்டு வாசல் கோவிலில் தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு சுவாமிக்கு தேவையான வஸ்திரங்கள்லாம் எடுத்து வச்சுட்டு பூவெல்லாம் பறித்து வச்சுட்டு அடுத்தது குருக்கள் வந்தால் பூஜை பண்ணுறதுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நான் பண்ணிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி மாலை நேரத்தில் சுவாமிக்கு அந்த விளக்கெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு எல்லாம் பூட்டிட்டு வருவேன். இதை வந்து தொடர்ச்சியாக என்னை வந்து செய்ய வச்சாங்க அம்மா. அம்மாவே போய் செஞ்சுருக்கலாம், இல்லை அப்பா போய் செஞ்சுருக்கலாம். ஆனால் அந்த ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் வரணும், ஒரு பொறுப்பு வரணும், அக்கறை வரணும் அப்படின்னு சொன்னால் குழந்தைகளை சில வேலைகள் செய்ய வைக்கணும் அப்படின்றது அம்மா அப்போவே எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்த சில விஷயங்கள் தான் இதெல்லாம். நம்மளால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முழுமையாக குழந்தைகளை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்த முடியாவிட்டாலும் கூட சின்ன சின்ன உதவிகளை குழந்தைகள் கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கலாம். அது நம்மளே செய்ய முடியும். ஆனாலும் கண்ணா இதை கொஞ்சம் பண்ணி கூட, இந்த பூவெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கூட, இந்த தீபத்திரியெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கூட, இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கூட அப்படின்னு நம்ம குழந்தைகளை ஈடுபடுத்தும் போது நிச்சயமாக குழந்தைகளுக்கு நாளாக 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 அந்த பற்று அப்படிங்கிறது நிச்சயமாக வரும் இறைவன் மேலே.